இந்தியாவுடைய அரசியலமைப்பிலேயே சோசியலிசம், செக்குலரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு விஷயங்கள் மிகப்பெரிய கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டுட்டு வருது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு அவசர நிலை காலகட்டத்துல நம்முடைய அரசியலமைப்புடைய முன்னுரையா இருக்கணும் அப்படின்றதுக்காக சேர்க்கப்பட்ட இந்த ரெண்டு வார்த்தைகள் கடந்த ஐம்பது ஆண்டுகளாகவே இந்திய ஜனநாயகத்துடைய வழிகாட்டியா திகழ்ந்துட்டு இருக்கு. ஆனா இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்படின்றது முற்றிலுமே வேறுபட்டதாக தான் இருக்கு. காரணம், ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் ஒருத்தர் வந்து இந்த வார்த்தையை அரசியலமைப்புல தொடரணுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய விவாதம் தான் இதுக்கான முக்கிய காரணமா இருக்கு. இப்போ ஆர்எஸ்எஸ் சொன்னா என்ன, பாஜக செய்வாங்க. அப்ப அந்த விஷயம் வந்து மிகப்பெரிய கேள்வியை உட்படுத்தாம இருந்தாதானே இந்த இடத்துல நமக்கு ஆச்சரியம். சோ இந்த விஷயத்துடைய கேள்வி முன்னெழுறதால இந்த விஷயத்த rahul Gandhi அவர்கள் வந்து ஒரு தீவிரமான ஒரு விவாதத்துக்கு உட்படுத்துறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவும் ஆர்எஸ்எஸும் அரசியலமைப்பை மொத்தமாவே புறக்கணிச்சுட்டு மனுஸ்மிருதியை நாட்டுடைய அடிப்படையா கொண்டிருக்கக்கூடிய, அதாவது மனுஸ்மிருதியை முன்னிறுத்த பாக்குறாங்க. இப்போ ஏழைகளையும் தாழ்த்தப்பட்டவங்களையும் தங்களுடைய ஆதிக்கைக்கு கீழே நிறுவனத்துக்கு முயல்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த இடத்துல அவர் முன்னிறுத்துறாரு. இது வெறும் வார்த்தைகளுக்கான ஒரு கருத்து மோதலா மட்டுமே இல்லாம இது இந்திய அரசியலமைப்புடைய அடித்தள குணாதிசயங்களை பற்றி இருக்கக்கூடிய ஒரு புரட்சிகரமான அரசியல் சிந்தனைக்கான மோதலாகவும் பார்க்கப்படுது. இப்போ இதுல யார் பக்கம் சரியாக இருக்கு, இதுல அரசியலமைப்புடைய உண்மையான நோக்கம் எது, இந்த விவாதமானது வந்துட்டு ஜனநாயகத்துடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பயணத்துடைய தொடக்கமா இது அப்படின்ற கேள்வியும் தான். இந்த விவகாரத்தை பத்தின முழு பின்னணியும் இதுல இருக்கக்கூடிய கருத்து மோதல் பற்றியும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. இந்திய அரசியலமைப்புடைய அடிப்படை தத்துவங்கள் குறித்து சமீபமா எழுந்துட்டு இருக்கக்கூடிய விவாதம் அப்படின்றது நாட்டுடைய அரசியல் சூழலை ஒரு விதமான கலவரத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சோசியலிசம், செக்யூலரிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அரசியலமைப்புடைய முன்னிறுத்தி இருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் இந்த அரசியலமைப்புல இருக்கணுமா அப்படின்னு RSS உடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தாத்தாத்ரேய ஹோசபாலே அவர்கள் வந்து வித்தியாசமான ஒரு கருத்தை வெளிப்பட்டிருக்கிறது மூலமா தான் இந்த ஒரு மையமான கேள்வி இப்ப நம்ம எல்லாருக்கும் எழ வேண்டிய சூழலா இது மாறி இருக்கு. இந்த பேச்சுக்கு காங்கிரஸ் உடைய எம்பியா இருக்கக்கூடிய rahul Gandhi அவர்கள் தீவிரமா ஒரு பதிலையும் கொடுத்திருக்கிறாரு. அது என்னன்னா, பாஜக RSS அரசியலமைப்பை முழுவதுமாகவே நம்பாம மனுஸ்மிருதியை அடிப்படையா எடுத்துக்கிட்டு ஏழைகளையும் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகத்தை சேர்ந்திருக்கவங்களையும் அடிமையாக்குறதை தான் விரும்புறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் முன்னிறுத்துறாரு. இப்போ இந்த ரெண்டு வார்த்தைக்கு பின்னாடி தான் இந்த பிரச்சனை உருவாகி இருக்கு அப்படின்றதுனால இந்த சோசியலிசம், செக்யூலரிசம் அப்படின்ற விஷயம் நம்முடைய அரசியலமைப்புல எப்போ வந்துச்சு அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவா வந்து இந்திய அரசியலமைப்புடைய முன் வடிவத்துல நம்ம இதை பார்க்கும் பொழுது சோசியலிசம், செக்யூலரிசம் அப்படின்ற வார்த்தைகள் இடம்பெறவே இல்லை அப்படின்றது தான் உண்மை. ஆனா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டுல அவசர நிலையோட சமயத்துல வந்து நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தினால சேர்க்கப்பட்ட ஒரு விஷயம்.
இந்த திருத்தத்தை அப்போ இருந்த பிரதமரான இந்திரா காந்தி அவர்களுடைய தலைமையில காங்கிரஸ் அரசு வந்து இதை கொண்டு வந்திருந்தாங்க. சோசியலிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை அப்படின்றது பொருளாதார சமத்துவத்தையும் வளங்கள்ல நியாயமான பகிர்வு கொடுக்கறதையும் சமூக நியாயத்தையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் குறிக்குது. அதே போல செக்யூரலிசம் அப்படின்ற விஷயம் வந்து மத சார்பற்றிருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்குது. அப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அரசு வந்து எந்த ஒரு மதத்தையும் பிரதானமா எடுத்து கருதாம அனைத்து மதங்களுக்குமே சமமான ஒரு நியாயத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கையை பின்பற்றுறது தான் இந்த செக்யூரலிசம். இந்த வார்த்தைகள் சேர்க்கப்பட்டதுக்கு அப்புறமா இந்திய அரசியலமைப்புடைய பாதை அப்படின்றது ஒரு தனி சிறப்பாகவும் அதோடைய பிரிவினரை உள்ளடக்கி இருக்கக்கூடிய வகையிலையும் வளர தொடங்கிட்டு இருந்துச்சு. மொத்தமாக மாறவில்லை அப்படின்னாலுமே கூட அது வளரக்கூடிய நிலை தொடங்கி இருந்துச்சு அப்படின்றத தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இது போல அது வளர துவங்கி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ஐம்பது வருடங்களா நம்ம கடைபிடிச்சிட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்த கடந்த ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு அவசர நிலைக்கு ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கிறத குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுல R S S பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சேஷபாலா அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, இந்த அவசர நிலையோட சமயத்துல பாராளுமன்றத்திலையும் நீதித்துறையும் முழுக்கவே செயல்படலை. அதே நேரத்துல சோசியலிசம் செக்யூரலிசம் அப்படின்ற வார்த்தைகள் வந்து சட்டவிரோதமாக தான் அந்த இடத்துல சேர்க்கப்பட்டிருக்கணும். இன்னைக்கு வந்து இது தொடர வேணுமா அப்படின்ற ஒரு கேள்வி முன்னிறுத்ததாக இருக்கு அப்படின்ற ஒரு விவாதத்தை வந்துட்டு ஆஹ் அவர் கொண்டு வர விவாதிக்கப்பட வேண்டியதாக இந்த விஷயம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்னிறுத்துறாரு. இதோட மூலியமா அவர் வந்து அரசியலமைப்புடைய தற்போது இருக்கக்கூடிய முக்கியமா இருக்கக்கூடிய அந்த இரண்டு வார்த்தைகளுடைய வழிகாட்டக்கூடிய விஷயங்களை வந்து கேள்விக்குள்ளாக்குற மாதிரியான ஒரு ஒரு கருத்தை வந்து அவர் முன்னிறுத்துறாரு. இப்போ இந்த விஷயமானது வந்து வெறும் ஒரு சாதாரண கருத்தா மட்டும் இல்லாம இது வந்து இந்திய அரசியலமைப்புடைய அடித்தளத்தையே சவால் செய்யக்கூடிய ஒரு செயலாகவும் பார்க்கப்படுது. இந்த ஒரு கருத்துக்கு அப்புறமா ராகுல் காந்தி வந்து இதுக்கு ஒரு ட்விட்டர் பதிவு ஒன்றும் பதிவிடுறாரு. அதாவது அந்த பதிவுல வந்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பாஜகவும் R S S அமைப்புமே ஏழைகளையும் பெண்களையும் தாழ்த்தப்பட்டிருக்கக்கூடியவங்களையும் ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுடைய உரிமையை முழுக்க பறிச்சுட்டு மறுபடியும் அவங்கள அடிமை முறைக்கு கொண்டு வரதை தான் விரும்புறாங்கன்னு, அவங்க நம்முடைய அரசியலமைப்பெல்லாம் விரும்பவே இல்லை. குறிப்பா சொல்லணும்னா அம்பேத்கரால உருவாக்கப்பட்டிருக்கிறதாலேயே இந்த சட்டத்தை வந்து அவங்க எதிர்க்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம மிக முக்கியமான ஒரு விமர்சனமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வரலாற்று பின்னணியே நினைவுபடுத்தக்கூடிய வகையில இருக்கிறது என்ன அப்படின்னா, மனுஸ்மிருதியை தான் அவங்க பின்பற்ற நினைக்கிறாங்க. அதை தான் இந்த நாட்டுடைய அரசியலமைப்புக்கு மாறா கொண்டு வரத்துக்கான ஒரு முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்க. இப்போ அன்றாட மனித உரிமைகளை மீறதாக சொல்லப்படக்கூடிய ஒரு பிராமணியன் தர்ம நூலாக இருக்கக்கூடியது அது. அதாவது பெண்களையும் தாழ்த்தப்பட்டவங்களையும் சமூக நிலையும் அடிமைத்தன்மைக்கு தள்ள இருக்கிறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு நூலை வந்து இவங்க முன்னிறுத்த பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வெளியிடப்படுது. அதே நேரத்துல தான் பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை கூட்டத்துல அவசர நிலைக்கான நாளை வந்துட்டு அரசியலமைப்புடைய படுகொலை நாள் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறதுக்கான தீர்மானமும் மேற்கொள்ளப்படுது. இதுல வந்து மோடி அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அவசர நிலை வந்து இந்திய ஜனநாயக வரலாற்றுல மிகவுமே இருண்ட, அதாவது ஜனநாயக ஒழுக்கங்களுக்கு புறம்பான ஒரு காலமாக இருக்கான். நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்களை காப்பாற்ற விரும்பி இருக்கக்கூடிய மக்களுடைய உரிமை எல்லாத்தையுமே அது தகர்த்தப்பட்டிருக்கு அப்படின்றதாக அதை சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரியான பாஜகவுடைய நடவடிக்கை வந்து கடந்த கால அரசியல் தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு முயற்சியா இல்லாம தற்போது இருக்கக்கூடிய அரசியல் நோக்கங்களை நியாயப்படுத்திக்கிறதுக்காக தான் அவங்க இந்த விஷயத்தெல்லாம் பயன்படுத்திக்கிறதாக இருக்கு. அதாவது இதுக்கு வந்துட்டு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே தன்னுடைய ஒரு கடுமையான பதிலையும் அவர் முன்னிறுத்திருக்கிறார். அது என்னன்னு பார்த்தோம்னா, பாஜக வந்து இந்தியாவுல சுதந்திர போராட்டத்திலையும் சரி அரசியலமைப்புடைய வடிவமைப்புலையும் எந்த ஒரு பங்குமே அவங்களுக்கு கிடையாது. ஆனா இன்னைக்கு அவங்க அதையே வந்து சிதைக்கிறதுக்கான ஒரு முயற்சிகளையும் முனைஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதுதான். இன்னும் வந்துட்டு முன்னதாகவே அவங்க செஞ்சிருக்கக்கூடிய பல தவறுகள் இன்னும் வரலாற்றுல பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதான். மேற்கொண்டும் அவங்க பல தவறுகள் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதாவது முன்னதாகவே அவங்க அம்பேத்கருடைய படங்களை எரிச்ச நிகழ்வு எல்லாமே வரலாற்றுல பதிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வாக தான் இன்னும் இருக்கு. இதுக்கான ஆதாரங்களும் இப்போ வரைக்கும் இருக்கு. கடந்த காலங்கள்ல சில ஹிந்து தூண்டல்களை கொண்டிருக்கக்கூடிய அமைப்புகள் அரசியலமைப்பை எதிர்த்து பழமைவாத நடவடிக்கைகளை மேற்கொண்டதுக்கான புகார்களும் இந்த இடத்துல எழுந்திருக்கிறதாக பார்க்கப்படுது. இப்போ சமூக அரசியல் தாக்கங்கள்ல இந்த விவாதம் எதுக்காக முக்கியமானதாக பார்க்கப்படுது அப்படின்னா, இந்த விவாதம் வெறும் வார்த்தை மாற்றங்களுக்கானதாக இல்லாம இது இந்தியாவுடைய அடிப்படை மதிப்பீடுகள், ஆஹ் அதாவது பல்லின கலாச்சாரம், சமூக நீதி, அரசியல் நிலைத்தன்மை மாதிரியான தீர்மானங்கள் கூடி இருக்கக்கூடிய ஒரு புள்ளியாகவும் மாறி இருக்கு. இந்திய அரசியலமைப்புல இருக்கக்கூடிய சோசியலிசம், செக்யூலரிசம் அப்படின்ற வார்த்தைகள் வெறும் இலக்கான கூறுகளா இல்லாம இது இந்தியாவுடைய மனப்பான்மையுடைய வெளிப்பாடாகவும் இருக்கு. அதோட இதை வந்து நீக்கிறதோ இல்ல ப மறுபரிசீலனை செய்யறது அப்படின்றது இதுக்கான பின்னணியில இருக்கக்கூடிய தத்துவங்களை மாற்றத்துக்கான ஒரு முயற்சியாக தான் இந்த இடத்துல அமையும். இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் ஒரு சாதாரண ஆவணமா இல்லாம இது ஒரு புரட்சி. அதாவது அம்பேத்கர் எழுத்துக்கள்ல ஒளிஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு வரியுமே வந்து ஒடுக்கப்பட்டவங்களுடைய உரிமைகளுக்காக ஒரு போராட்டத்துடைய அடையாளமாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு அந்த அடையாளம், அந்த அடித்தளங்களை வந்துட்டு கேள்விக்குள்ளாக்குற முயற்சிகள் அப்படின்றது நம்ம வரலாற்று வரலாற்றிலேயே இது வரைக்கும் மீள முடியாத ஒரு விஷயமாகவும் அது பார்க்கப்படுறதாக இருக்கு. மனுஸ்மிருதியோ இல்லை இது இது வேற ஏதாவது ஒரு பாரம்பரிய தர்ம நூல்களை அடிப்படையா எடுத்துக்கிட்டு ஒரு இந்திய சமூகத்தை வந்துட்டு மறுபடியும் கட்டமைக்கிறதுக்கான முயற்சி செய்யறது அப்படின்றதோ நவீன ஜனநாயக இந்தியாவுடைய அடிப்படையே மாற்றத்துக்கான அபாயத்துக்கு கொண்டு போறத சூழல் தான் இது. இதை பத்தின ஒரு முக்கியமான விழிப்புணர்வு அப்படின்றது விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. இது மக்களுக்கானது மட்டும் இல்லாம, முக்கியமாக அது மக்களுக்கு தான், மக்களுக்கானது மட்டும் இல்லாம அனைத்து ஜனநாயக அமைப்புகளுக்குமே இது முன்னா இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல சொல்லப்பட வேண்டிய விஷயம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.